நாரே தக்பீர். கேமரா பயங்கரமாக இருக்கு.
இப்பொழுது மூத்த உலவிகளுக்கான விருது வழங்கப்படுகிறது. இதில் கடந்த ஆண்டு விடுபட்ட ஒரு உலவி அவர்களையும் இவ்வாண்டு சேர்த்து விருது வழங்கவிருக்கிறோம். முதலாவதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு நூத்தி இருபத்தி ஒன்பதாவது சனது பெற்ற பெரம்பலூர் மாவட்டம் சத்திரமனையை சார்ந்த மௌலானா மௌலவி ஏ முகமது அலி உலவி அவர்கள் விருது பெறுகிறார்கள்.
வீக்கலத்தூர், வீக்கலத்தூர் பக்கத்தூர்ல. அல்லாஹ் அக்பர்.
ஹதரத் அவர்கள் நமது ரஹீமியா ரஷீதியா பள்ளிவாயிலில் ஓராண்டு காலமும், திருநறையூர் இரண்டாண்டு காலமும், ஆயக்குடியில் ஓராண்டும், நடுக்கடையில் சில ஆண்டுகளும் இமாமத்து பணியாற்றிவிட்டு இருபது ஆண்டு கால பயண வாழ்க்கைக்கு பிறகு மீண்டும் தனது சொந்த ஊரான சத்திரமனையிலேயே இமாமத்து பணியாற்றி வருகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா ஹதரத் அவர்களின் மார்க்க சேவையை பொருந்தி கொண்டு பௌசன் அலீமன் என்னும் மகத்தான வெற்றியை தந்தல் புரிவானாக என்று துஆ செய்கிறோம். அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு நூத்தி முப்பத்தி எட்டாவது சனது பெற்ற விழுப்புரம் மாவட்டம் விழுப்புரத்தை சார்ந்த மௌலானா மௌலவி ஏ எஸ் ஷம்சுத்தீன் மௌலவி அவர்கள் விருது பெறுகிறார்கள். ஹதரத் அவர்கள் ஊட்டி மார்க்கெட் பள்ளியில் இரண்டாண்டு காலமும், நெய்க்காரப்பட்டி பெரிய கலையமுத்தூரில் ஏழாண்டு காலமும், இலுப்பூரில் ஏழாண்டு காலமும், திருச்சி எத்தீம்கானா பள்ளியில் எட்டாண்டு காலமும் இமாமத்து பணியாற்றியுள்ளார்கள். திருச்சி யாசின் மதரசாவில் இரண்டாண்டு காலம் முதரசாகவும் பணியாற்றி பணியாற்றியுள்ளார்கள். மேலும் இளம்பெரிய வருக, அவசியமான அற்புத துஆக்கள், வழிகாட்டும் வல்லல் நபி, மனிதனும் மரணமும் ஆகிய நான்கு புத்தகங்களையும் எழுதியுள்ளார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா ஹதரத் அவர்களின் மார்க்க சேவை அனைத்தையும் பொருந்தி கொண்டு நீடித்த ஆரோக்கியமான ஆயுளையும் நிறைவான செல்வத்தையும் ஈருலக பாக்கியங்களையும் நாளை மறுமையில் ஃபௌசன் அலீமன் என்னும் மகத்தான வெற்றியையும் தந்தருள்வானாக என்று துஆ செய்து இந்த விருதினை வழங்குகிறோம்.
ஆமீன்.
அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு நூத்தி முப்பத்தி ஒன்பதாவது உளவிய சனது பெற்ற திண்டுக்கல் மாவட்டம் சித்தூரை சார்ந்த மௌலானா மௌலவி கே எம் அப்துல் அஜீஸ் மௌலவி ஹதரத் அவர்கள் விருது பெறுகிறார்கள்.
எந்திரிச்சு எந்திரிச்சு போறியா? வெயிட் பண்றது.
ஹதரத் அவர்கள் அரங்குடி மற்றும் அத்திக்கடை ஆகிய ஊர்களில் ஏழாண்டு காலம் முதரிசாக பணியாற்றிவிட்டு மாயூரம் கூரை நாடு இரண்டாண்டுகளும், திருவாடுதுறையில் பதினாலு ஆண்டுகளும், சோழபுரத்தில் பன்னிரண்டு ஆண்டுகளும் தற்போது கே எம் கே எம் கும்பகோணம் இருபது ஆண்டுகளாகவும் இமாமத்து பணியில் இருந்து வருகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா ஹதரத் அவர்களின் மார்க்க சேவைகள் அனைத்தையும் பொருந்திக் கொண்டு நீடித்த ஆரோக்கியமான ஆயுளையும் நிறைவான செல்வத்தையும் ஈருலக பாக்கியங்களையும் நாளை மறுமையில் ஃபௌசன் அதீமன் என்னும் மகத்தான வெற்றியையும் தந்தருள்வானாக என்று துஆ செய்து இந்த விருதினை வழங்கி கௌரவிக்கிறோம். அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு நூத்தி நாற்பதாவது உலவிய சனது பெற்ற திருவாரூர் மாவட்டம் கட்டிமேட்டை சார்ந்த மௌலானா மௌலவி எம் ஏ உமர் அலி ஹதரத் உலவி அவர்கள் விருது பெறுகிறார்கள். ஹதரத் அவர்கள் உடல்நிலை காரணமாக வரவில்லை. எனவே அந்த விருதை நாம் அவர்களுக்கு அனுப்பி வைப்போம். அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு நூத்தி நாற்பத்தி இரண்டாவது உலவிய சனது பெற்ற சென்னை சாலிகிராமம் சார்ந்த மௌலானா மௌலவி எம் சையீத் அப்துல்லா உலவி அவர்கள் விருது பெறுகிறார்கள். ஹதரத் அவர்கள் சென்னை பட்டூரில் மூன்று ஆண்டு காலமும் கோடம்பாக்கம் மஸ்ஜித் ஹமீதியாவில் முப்பத்தி ஓரு ஆண்டுகளும் இமாமத்து பணியிலும் சென்னை ரப்பி அரபிக் கல்லூரியில் மூன்றாண்டு காலம் தர்சு பேராசிரியர் பணியிலும் சேவையாற்றி தற்போது ஓய்வில் இருந்து வருகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா ஹதரத் அவர்களின் அனைத்து சேவைகளையும் பொருந்திக் கொள்வானாக.
ஆமீன்.
ஹதரத் அவர்களுக்கு நீடித்த ஆயுளையும் ஆரோக்கியமான வாழ்வையும் நிறைவான செல்வத்தையும் ஈருலக பாக்கியங்களையும் நாளை மறுமையில் ஃபௌசன் அலீமன் என்னும் மகத்தான வெற்றியையும் தந்தல் புரிவானாக என்று துஆ செய்து இந்த விருதினை வழங்கி கௌரவிக்கிறோம்.
ஆமீன்.
அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு நூத்தி நாற்பத்தி மூணாவது சனது பெற்ற கடலூர் மாவட்டம் நெல்லிக்குப்பத்தை சார்ந்த மௌலானா மௌலவி எஸ் அப்துல் ரசாக் உலவி ஹதரத் அவர்கள் விருது பெறுகிறார்கள். ஹதரத் அவர்கள் நெல்லிக்குப்பத்தில் நான்கு ஆண்டும், நெடுஞ்சேரியில் ஆறு ஆண்டுகளும், கொடிப்பள்ளத்தில் நான்கு ஆண்டுகளும், சும்புவா சத்திரத்தில் ஐந்து ஆண்டுகளும், மீண்டும் நெல்லிக்குப்பத்திலேயே ஐந்து ஆண்டுகளும் ஆகிய இடங்களில் எல்லாம் சுமார் இருபத்தி ஆண்டு கால இருபத்தி நான்கு ஆண்டு காலமாக இமாமத்து பணியிலும் கொடிப்பள்ளம், நெல்லிக்குப்பம் ஆகிய இடங்களிலும் ஹிப்ஸ் உஸ்தாதாகவும் பணியாற்றியிருக்கிறார்கள். தற்போது விழுப்புரம் கோலியனூரில் ஹபீபு நிசா பெண்கள் மதரசாவில் பதினோரு ஆண்டு காலமாக உஸ்தாது பணியிலும் உம்முல் குரா என்னும் ஹஜ் சர்வீஸையும் நடத்தி வருகிறார்கள். நிக்காஹ் என்னும் திருமணம் என்னும் புத்தகமும் எழுதியிருக்கிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா ஹதரத் அவர்களின் மார்க்க சேவைகள் அனைத்தையும் புரிந்து கொண்டு நீடித்த ஆரோக்கியமான ஆயுளையும் நிறைவான செல்வத்தையும் ஈருலக பாக்கியங்களையும் நாளை மறுமையில் ஃபௌசன் அலிமன் என்ற மகத்தான வெற்றியும் தந்தல் புரிவானாக என்று துஆ செய்து இந்த விருதினை வழங்கி கௌரவிக்கிறோம்.
ஆமீன்.
அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு நூத்தி நாற்பத்தி நாலாவது உலவிய சனத் பெற்ற தென்காசி மாவட்டம் புளியங்குடியை சார்ந்த மௌலானா மௌலவி ஏ மஹ்தூம் ஞானியார் உலவி அவர்கள் விருது பெறுகிறார்கள். ஹதரத் அவர்கள் கோட்டைப்பட்டினத்தில் முப்பது ஆண்டு காலமும் மயிலாடும்பாறையில் பத்தாண்டு காலமும் இமாமத்து பணியாற்றி தற்போது தன் சொந்த ஊரான புளியங்குடியில் ஓய்வில் இருந்து வருகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா ஹதரத் அவர்களின் மார்க்க சேவைகள் அனைத்தையும் புரிந்து கொண்டு நீடித்த ஆரோக்கியமான ஆயுளையும் நிறைவான செல்வத்தையும் ஈருலக பாக்கியங்களையும் நாளை மறுமையில் ஃபௌசன் அலீமன் என்னும் மகத்தான வெற்றியையும் தந்தருள் புரிவானாக என்று துஆ செய்து இந்த விருதினை வழங்கி கௌரவிக்கிறோம்.
அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு நூத்தி நாற்பத்தி ஐந்தாவது உலவியு சனது பெற்ற குமரி மாவட்டம் திட்டுவிளையை சார்ந்த மௌலானா மௌலவி எஸ் கலீலுர் ரஹ்மான் உலவி ஹதரத் அவர்கள் விருது பெறுகிறார்கள். ஹதரத் அவர்கள் திட்டுவிளை ஹைஸ்கூல் பள்ளியில் பதினெட்டு ஆண்டு காலமும், செங்கல்பட்டு, கோவளம், நெமிலி மற்றும் சென்னையிலும் மற்றும் சில இடங்களிலுமாக இருபது ஆண்டு காலமும் இமாமத்து பணியாற்றியுள்ளார்கள். அத்துடன் நமது அத்திக்கடை மசா மதரசாவில் ஆறாண்டு காலம் முதரிசாகவும் பணியாற்றியுள்ளார்கள். தற்போது ஓய்வில் இருந்து வருகிறார்கள். எல்லாம் அல்ல அல்லாஹ் தஆலா ஹதரத் அவர்களின் மார்க்க சேவைகள் அனைத்தையும் பொருந்தி கொண்டு நீடித்து ஆரோக்கியமான ஆயுளையும் நிறைவான செல்வத்தையும் ஈருலக பாக்கியங்களையும் நாளை மறுமையில் ஃபௌசன் அலீமன் என்னும் மகத்தான வெற்றியையும் தந்தருள்வானாக என்று துஆ செய்து இந்த விருதினை வழங்கி கௌரவிக்கிறோம். அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு நூத்தி நாற்பத்தி ஆறாவது உலவிய சனது பெற்ற தஞ்சாவூர் மாவட்டம் அதிராம்பட்டினத்தை சார்ந்த மௌலானா மௌலவி எம் எஸ் அகமது கபீர் உலவி ஹதரத் அவர்கள் விருது பெறுகிறார்கள். ஹதரத் அவர்கள் சென்னை திருவள்ளூரில் பத்தாண்டு காலமும், சென்னை பூந்தமல்லியில் இரண்டாண்டு காலமும், சென்னை மண்ணடியில் மூன்றாண்டு காலமும், மதுரையில் ஓராண்டும், பள்ளப்பட்டியில் ஓராண்டும் ஹிப்ஸ் உஸ்தாதாக பணியாற்றி இருக்கிறார்கள். அதிராம்பட்டினம், நாச்சிக்குளம், மதுக்கூர், ரெட் ஹில்ஸ், எர்ணாவூர் ஆகிய இடங்களில் இமாமத்து பணியாற்றி தற்போது தன் சொந்த ஊரான அதிராம்பட்டினத்தில் ஓய்வில் இருந்து வருகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா ஹதரத் அவர்களின் மார்க்க சேவைகள் அனைத்தையும் பொருந்தி கொண்டு நீடித்த ஆரோக்கியமான ஆயுளையும் நிறைவான செல்வத்தையும் ஈருலக பாக்கியங்களையும் நாளை மறுமையில் ஃபௌசன் அலீமன் என்னும் மகத்தான வெற்றியையும் தந்தல் புரிவானாக என்று துஆ செய்து இந்த விருதினை வழங்கி கௌரவிக்கிறோம். அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு நூத்தி நாற்பத்தி ஏழாவது சனது பெற்ற தென்காசி மாவட்டம் கடையநல்லூரை சார்ந்த கே எம் முகமது யூசுப் உலவி அவர்கள் விருது பெறுகிறார்கள். ஹதரத் ஹதரத் அவர்கள் கோட்டாறு இப்ராஹிமியா அரபிக் கல்லூரியில் முதரிசாக பணியாற்றியுள்ளார்கள். தற்போது ஊரிலேயே இருந்து வருகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா ஹதரத் அவர்கள் மார்க்க சேவைகள் அனைத்தையும் பொருந்தி கொண்டு நீடித்த ஆரோக்கியமான ஆயுளையும் நிறைவான செல்வத்தையும் ஈருலக பாக்கியங்களையும் நாளை மறுமையில் ஃபௌசன் அலீமன் என்னும் மகத்தான வெற்றியையும் தந்தல் புரிவானாக என்று துஆ செய்து இந்த விருதினை வழங்கி கௌரவிக்கிறோம். அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு நூத்தி நாற்பத்தி எட்டாவது சனது பெற்ற தஞ்சாவூர் மாவட்டம் மேலத்திருப்பந்துருத்தியைச் சேர்ந்த மௌலானா மௌலவி என் எம் முகமது ஆரிஃப் உலவி அவர்கள் விருது பெறுகிறார்கள். ஹதரத் அவர்கள் கூத்தாநல்லூர் ரஷீதியா பள்ளிவாயிலில் இரண்டாண்டு காலமும், அரவாக்குறிச்சியில் எட்டாண்டு காலமும், ஆரணியில் முப்பத்தி ஐந்து ஆண்டு காலமும் இமாமத்து பணியாற்றியுள்ளார்கள். தற்போது தன் சொந்த ஊரான மேலத்திருப்பந்துருத்தியிலேயே கடந்த ஐந்தாண்டுகளாக இமாமத்து பணியில் இருந்து வருகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா ஹதரத் அவர்களின் மார்க்க சேவைகள் அனைத்தையும் பொருந்தி கொண்டு நீடித்த ஆரோக்கியமான ஆயுளையும் நிறைவான செல்வத்தையும் ஈருலக பாக்கியங்களையும் நாளை மறுமையில் ஃபௌசன் அலிமன் என்னும் மகத்தான வெற்றியையும் தந்தல் புரிவானாக என்று துஆ செய்து இந்த விருதினை வழங்கி கௌரவிக்கிறோம். அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு நூத்தி ஐம்பதாவது உலவிய பட்டம் பெற்ற கடலூர் மாவட்டம் நெய்வேலி மந்தாரக்குப்பத்தை சார்ந்த மௌலானா மௌலவி கே அமீர் ஹம்சா உலவி அவர்கள் விருது பெறுகிறார்கள்.
ஹதரத் அவர்கள் திருச்சி அன்வாருல் உலூமில் ஓராண்டு முதரிசாக பணிபுரிந்து பின் செடியம்பட்டியில் இரண்டாண்டு காலமும் நெய்வேலியில் முப்பது ஆண்டு காலமுமாக இமாமத்து பணியில் சேவையாற்றி வருகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா ஹதரத் அவர்களின் மார்க்க சேவைகள் அனைத்தையும் பொருந்தி கொண்டு நீடித்த ஆரோக்கியமான ஆயுளையும் நிறைவான செல்வத்தையும் ஈருலக பாக்கியங்களையும் நாளை மறுமையில் ஃபௌசன் அலீமன் என்னும் மகத்தான வெற்றியும் தந்தல் புரிவானாக என்று துஆ செய்து இந்த விருதினை வழங்கி கௌரவிக்கிறோம். அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு நூத்தி ஐம்பத்தி ஒன்னாவது உலவிய பட்டம் பெற்ற தஞ்சாவூர் மாவட்டம் மேலத்திருப்பந்துருத்தியை சார்ந்த தற்போது நாகை மாவட்டம் வவ்வாலடியில் இருந்து வரும் மௌலானா மௌலவி ஏ ஜஹபர் சாதிக் உலவி அவர்கள் விருது பெறுகிறார்கள். ஹதரத் அவர்கள் திருப்பந்துருத்தியில் ஓராண்டு காலமும் சங்கரன் பந்தரில் இரண்டாண்டு காலமும் வவ்வாலடியில் நாற்பத்தி இரண்டு ஆண்டு காலமுமாக இமாமத்து பணியில் சேவையாற்றி வருகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா ஹதரத் அவர்களின் மார்க்க சேவைகள் அனைத்தையும் பொருந்தி கொண்டு நீடித்த ஆரோக்கியமான ஆயுளையும் நிறைவான செல்வத்தையும் ஈருலக பாக்கியங்களையும் நாளை மறுமையில் ஃபௌசன் அலீமன் என்னும் மகத்தான வெற்றியையும் தந்தல் புரிவானாக என்று துஆ செய்து இந்த விருதினை வழங்கி கௌரவிக்கிறோம். அடுத்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு நூத்தி ஐம்பத்தி நாலாவது உலவி பட்டம் பெற்ற தஞ்சை மாவட்டம் அதிராம்பட்டினத்தை சார்ந்த மௌலானா மௌலவி எம் எம் அகமது அன்சாரி உலவி ஹதரத் அவர்கள் விருது பெறுகிறார்கள். ஹதரத் அவர்கள் சென்னை செனாய் நகரில் நீண்ட காலமாக இமாமத்து பணி செய்து தற்போது தனது சொந்த ஊரான அதிராம்பட்டினத்திலேயே ஓய்வில் இருந்து வருகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா ஹதரத் அவர்களின் மார்க்க சேவைகள் அனைத்தையும் பொருந்தி கொண்டு நீடித்த ஆரோக்கியமான ஆயுளையும் நிறைவான செல்வத்தையும் ஈருலக பாக்கியங்களையும் நாளை மறுமையில் ஃபௌசன் அலீமன் என்ற மகத்தான வெற்றியையும் தந்தல் புரிவானாக என்று துஆ செய்து இந்த விருதினை வழங்கி கௌரவிக்கிறோம். அடுத்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு நூத்தி ஐம்பத்தி ஆறாவது சனது பெற்ற கடலூர் மாவட்டம் லால்பேட்டையைச் சேர்ந்த மௌலானா மௌலவி கே ஏ முகமது அஷ்ரப் உலவி ஹதரத் அவர்கள் விருது பெறுகிறார்கள். ஹதரத் அவர்கள் கடலூர், கொடிப்பள்ளம், லால்பேட்டை ஆகிய ஊர்களில் இமாமத்து பணியாற்றி வருகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா ஹதரத் அவர்களின் மார்க்க சேவைகள் அனைத்தையும் பொருந்தி கொண்டு நீடித்த ஆயுளையும் நீடித்த ஆரோக்கியமான ஆயுளையும் நிறைவான செல்வத்தையும் ஈருலக பாக்கியங்களையும் நாளை மறுமையில் ஃபௌசன் அலீமன் என்ற மகத்தான வெற்றியையும் தந்தல் புரிவானாக என்று துஆ செய்து இந்த விருதினை வழங்கி கௌரவிக்கிறோம். அடுத்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு நூத்தி ஐம்பத்தி ஏழாவது உலவிய சனது பெற்ற மதுரை மாவட்டம் தொட்டப்ப நாயக்கனூரை சார்ந்த மௌலானா மௌலவி நமது ஆசிரியர் பெருந்தகை எஸ் ஏ சிக்கந்தர் பாசா உலவி அவர்கள் விருது பெறுகிறார்கள். ஹதரத் அவர்கள் திருப்பூர் மாவட்டம் ஹதரத் அவர்கள் திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளத்தில் நடைபெற்ற எட்டாவது பொதுக்குழு அண்டு விருது வழங்கும் விழாவில் நமது ஜாமியாவின் மூத்த உஸ்தாத் எனும் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஹதரத் அவர்கள் உசிலம்பட்டி எழுமலையில் ஓராண்டு காலமும் இமாமத்து பணி செய்துள்ளார்கள். அதன் பிறகு கூத்தாநல்லூர் ஜாமியா மன்பவுல் உலாவில் நீண்ட காலம் முதர்ரிஸாக பணியாற்றியுள்ளார்கள். இப்போ அப் அதன் பிறகு நீண்ட காலமாக ரஷீதியா பள்ளியில் இமாமாகவும் பணியாற்றி வருகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா ஹதரத் அவர்களின் மார்க்க சேவைகள் அனைத்தையும் பொருந்திக் கொண்டு நீடித்த ஆரோக்கியமான ஆயுளையும் நிறைவான செல்வத்தையும் ஈருலக பாக்கியங்களையும் நாளை மறுமையில் ஃபௌசன் அலீமன் என்ற மகத்தான வெற்றியையும் தந்தல் புரிவானாக என்று துஆ செய்து இந்த விருதினை வழங்கி கௌரவிக்கிறோம். அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு நூத்தி ஐம்பத்தி எட்டாவது உளவியல் சனது பெற்ற தென்காசி மாவட்டம் தென்காசியை சார்ந்த மௌலானா மௌலவி எம் எம் முகமது இப்ராஹிம் உலவி அவர்கள் விருது பெறுகிறார்கள். ஹதரத் அவர்கள் ஹதரத் அவர்களுடைய விருது அவர்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். ரெண்டு பேரும். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு நூத்தி அறுபத்தி நூத்தி அறுபதாவது உலவியில் சனது பெற்ற தென்காசி மாவட்டம் வடகரையை சார்ந்த மௌலானா மௌலவி டி எம் ஏ முகமது இலியாஸ் உலவி ஹதரத் அவர்கள் விருது பெறுகிறார்கள். ஹதரத் அவர்கள் நமதூர் லட்சுமாங்குடி தைக்கால் பள்ளியிலே நீண்ட காலமாக இமாமத்திலே இருந்து வருகிறார்கள். ஏற்கனவே மேல திருப்பூந்துருத்தியில் ஆறாண்டு காலமும் கூத்தாநல்லூர் லட்சுமாங்குடி ரஹ்மானியா தைக்கால் பள்ளி வாயில் முப்பத்தெட்டு ஆண்டு காலமுமாக இமாமத்து பணி செய்து சேவையாற்றி வருகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா ஹதரத் அவர்களின் மார்க்க சேவைகள் அனைத்தையும் பொருந்தி கொண்டு நீடித்த ஆரோக்கியமான ஆயுளையும் நிறைவான செல்வத்தையும் ஈருலக பாக்கியங்களையும் நாளை மறுமையில் ஃபௌசன் ஆதிமன் என்ற மகத்தான வெற்றியையும் தந்தல் புரிவானாக என்று துஆ செய்து இந்த விருதினை வழங்கி கௌரவிக்கிறோம். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு நூத்தி அறுபத்தி ஒன்னாவது சனது பெற்ற கூத்தாநல்லூர் மௌல மௌலானா மௌலவி ஏ எம் எஸ் அப்துல் ரஹ்மான் உலவி ஹதரத் அவர்கள் விருது பெறுகிறார்கள். ஹதரத் அவர்கள் கூத்தாநல்லூர் ஆலியப்பா விடுதியில் நான்காண்டு காலமும் கூத்தாநல்லூர் மஸ்ஜித் நூரில் எட்டாண்டு காலமும் இமாமத்து பணி செய்துவிட்டு இடையில் ஏழாண்டு காலம் பயண வாழ்க்கைக்கு பின் திருமக்கோட்டையில் ஓராண்டு காலமும் மீண்டும் தற்போது இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக கூத்தாநல்லூர் மஸ்ஜித் நூர் பள்ளியிலேயே இமாமாக பணியாற்றி வருகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா ஹதரத் அவர்களின் மார்க்க சேவைகள் அனைத்தையும் பொருந்திக் கொண்டு நீடித்த ஆரோக்கியமான ஆயுளையும் நிறைவான செல்வத்தையும் ஈருலக பாக்கியங்களையும் நாளை மறுமையில் ஃபௌசன் அலீமன் என்ற மகத்தான வெற்றியையும் தந்தல் புரிவானாக என்று துஆ செய்து இந்த விருதினை வழங்கி கௌரவிக்கிறோம். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு நூத்தி அறுபத்தி இரண்டாவது உளவியல் சனது பெற்ற தென்காசி மாவட்டம் கடையநல்லூரை சார்ந்த எம் எம் அப்துல் அஜீஸ் உலவி அவர்கள் விருது பெறுகிறார்கள். ஹதரத் அவர்கள் ஆரம்பத்தில் நமதூரில் தராவை தொழ வைத்துவிட்டு பதினைந்து ஆண்டு காலம் பயண வாழ்க்கை முடித்த பின்பு ஆளூரில் ஓராண்டு காலமும் திசையின்விளையில் ஓராண்டு காலமும் ஏரலில் இருபத்தோரு ஆண்டு காலமுமாக இமாமத்து பணி செய்து வருகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா ஹதரத் அவர்களின் மார்க்க சேவைகள் அனைத்தையும் பொருந்தி கொண்டு நீடித்த ஆரோக்கியமான ஆயுளையும் நிறைவான செல்வத்தையும் ஈருலக பாக்கியங்களையும் நாளை மறுமையில் ஃபௌசன் ஆதிமன் என்ற மகத்தான வெற்றியையும் தந்தல் புரிவானாக என்று துஆ செய்து இந்த விருதினை வழங்கி கௌரவிக்கிறோம்.
அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு முதல் இன்று வரை நமது ஜாமியாவில் பேராசிரியராக பணியாற்றி பன்னூறு மாணவர்களுக்கு பாடம் நடத்தி கொண்டிருக்கும் மௌலானா மௌலவி அல் ஹாஃபில் எஸ் ஹெச் முஹிபுல்லா ஷா உலவி ஹஜரத் அவர்களுக்கு ஜாமியாவின் மூத்த உஸ்தாது விருது வழங்கப்படுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா ஹஜரத் அவர்களின் மார்க்க சேவைகள் அனைத்தையும் பொருந்திக் கொண்டு நீடித்த ஆரோக்கியமான ஆயுளையும் நிறைவான செல்வத்தையும் ஈருலக பாக்கியங்களையும் நாளை மறுமையில் ஃபௌசன் அதீமன் என்ற மகத்தான வெற்றியையும் தந்தல் புரிவானாக என்று துஆ செய்து இந்த விருதினை வழங்கி கௌரவிக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலாவின் பெருங்கருணையினாலே விருந்து விருது வழங்கி கௌரவிக்கக்கூடிய இந்த நிகழ்வு மிகச் சீராகவும் சிறப்பமாகவும் எல்லாருடைய மனதையும் ஆட்கொள்ளுகின்ற வகையில் அழகான முறையிலும் நடந்தேறி இருக்கிறது. எல்லாம் அல்லாஹ் தஆலா இந்த விருதின் பொருட்டால், இந்த விருது வழங்கப்பட்ட இந்த சந்தோஷ நிகழ்வின் பொருட்டால் நாம் அனைவருக்கும் வாழ்க்கை முழுவதும் நிறைவான சந்தோஷமான வாழ்வையும் நாளை மறுமையில் ஃபௌசன் அதீமன் என்ற மகத்தான வெற்றியையும் தந்தருள வேண்டும் என்று துஆ செய்தவனாக இந்த நிகழ்வை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் நமது தலைவர் அவர்கள் சொன்னதை போன்று நாம் இந்த உலவி உலமா பேரவை ஒரு குடும்பத்தை போன்றது. சிறு சேமிப்பு மூலம் நம் உளவியலுக்கு யார் யாருக்கெல்லாம் கஷ்டங்கள் வருகின்றதோ நம் குடும்பத்தின் சார்பாகவே அது உதவி செய்ய வேண்டும் என்ற ஒரு நல்ல திட்டத்தை நம் தலைவர் அவர்கள் நமக்கு அறிவித்து தந்திருக்கின்றார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். அதே போல தேவைகள் ஒரு தேவைகள் என்றால்.